Good morning everybody. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது காலை பொழுதில் சூரிய உதயத்தில் பீச்சில் அருமையான ஒரு தருணம் இல்லை? மங்களகரமாக நமக்கு என்னென்ன வேணுமோ, நம்ம வீட்டில் நடக்க வேண்டியவைகள், தாமதமானவைகள் எல்லாம் இதை பார்க்கையில் கூடி வரும். அப்பத்தாவுக்கு என்ன தோணுது? அப்பத்தாவுக்கு கல்பாக்கத்தில் நினைவுகள் தோணுது. கல்பாக்கத்தில் எப்போவும் பீச்சு தான். எத்தனை போட்ஸ் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லோரும் காலையில் பீச்சில் வாக் போகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும்ல. அந்த என்ன சொல்கிறது, அந்த சாண்டு, அந்த மணல் காலில் பட, நம்ம அந்த காலை வேளை காற்றுல, மேகத்தில் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. மேகம், வானம் எதுவுமே தெரியல. கடலில் அலை ஓய்வதில்லைன்னு அலை வந்துகிட்டே இருக்குது. சுற்றி சீனரிஸ் ரொம்ப அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குல்ல. Very nice. எல்லோரும் என்ன பண்ணுறாங்க? எல்லோரும் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எதிர்த்தாப்பில் என்ன இருக்குது? உட்கார்றதுக்கு ரெஸ்ட்டுக்கு பெஞ்ச் இருக்குது. பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப் இருக்குது. நம்ம காஃபி வேணால் காஃபி குடிச்சிட்டு பீச்சில் வாக்கிங் போகலாம். ரொம்ப அருமையாக இருக்குல்ல. வாக்கிங் போனால் சுகர் வராது, பிபி வராது, உடம்பு வந்து ஃபேட்டு வைக்காது, நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஹார்ட் வந்து என்ன பண்ணும்? ரெகுலராக எப்போவும் மாதிரி லேப்டாப் லேப்டாப்னு ஒலிக்கும்ல, அது நம்ம வேகமாக டாக்டர் சொல்லிடுவார், நீங்கள் வீசிங் இருக்குது, வேகமாக போகாதீங்கன்னு இருப்பார். சிலருக்கு என்ன பண்ணுவார்? Very nice.